இலங்கையில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைகுழி எண்ணிக்கை நான் உங்களுக்கு படிக்கிறேன். யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டு அரங்கம், யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி பேசிக்கிட்டு இருக்கிறது, யாழ்ப்பாணம் மிருசுவில் மனித புதைக்குழி, கிளிநொச்சி மனித புதைக்குழி, ஐந்தாவது கிளிநொச்சி கணேசபுரம் மனித புதைக்குழி, முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மனித புதைக்குழி, முல்லைத்தீவு ரெண்டு முல்லைத்தீவு மனித புதைக்குழி மனித புதைக்குழி, மன்னார் மன்னார் மனித புதைக்குழி, திருக்கேதீஸ்வரம் மனித புதைக்குழி, நிகவரபிட்டிய மனித புதைக்குழி, மினுவங்கொட வல்பிட்ட அரச பண்ணை, எஸ்எல்ல மனித புதைக்குழி கம்பகா, வவுல்கல்ல நித்தம்புல மனித புதைக்குழி கம்பகா, கோகந்தர மனித புதைக்குழி, இப்படின்னு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு மனித புதைக்குழி அங்க இருக்குமா.
ம்.
நம்முடைய ஈக்குவலான ஒரு நூற்றாண்டுல வாழ்ந்த தமிழர்கள், நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் ஆஹ் எப்படி சாகடிக்கப்பட்டிருக்கிறாங்க, எப்படி உயிரோட கொலை பண்ணப்பட்டிருக்கிறாங்க, எப்படி வந்து ஒரு இனப்படுகொலை நடந்திருக்கிறது அப்படிங்கிறத படம் போட்டு காமிக்குது. இப்போ இன்னைக்கு ஏன் திடீர்னு ட்ரெண்ட் ஆச்சு, அதனுடைய சோர்ஸ் என்னங்கிறது நமக்கு தெரியல. ஆனாலும் அந்த வழிகளை கடந்து போகவே முடியாது.
முடியல. கண்டிப்பா.
இப்போ இதை பற்றி நம்ம ஏன் இந்த இடத்துல நம்ம இதை பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன்னா, இந்த விவகாரம் உலக அளவுல கொண்டு போகப்படணும் அப்படின்னா தமிழர்களா மட்டும்தான் முடியும்.
முடியும். கண்டிப்பா.
இப்ப தமிழ்நாட்டின் முதலமைச்சரா ஒருத்தர் இருக்கிறாரு, இவர் இதை பாக்குறாருன்னா அதை வலியும் வேதனையும் அவரால் உணரப்படணும்.
ம்.
அவை உணரப்பட்டால் மட்டும்தான் சர்வதேச அரங்கிற்கு செம்மணி புதைக்குழி மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக ஈழத்தில் நடைபெற்ற தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலையை நீங்க சர்வதேச அரங்கில் கொண்டு போய் சேர்க்கவே முடியும்.
ம்.
இப்ப யூஎன் பல முறை அதை பத்தி பேசியிருக்கிறாங்க. சேனல் போர் ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. உயிரோட உட்கார வைத்து நிர்வாணப்படுத்தி துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையான தமிழர்கள் பல பேர். பிரபாகரன் அவர்களுடைய மகன் அமர்ந்து கொண்டிருந்த புகைப்படங்களை போட்டாங்க.
ம்.
பிஸ்கெட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார் அந்த தம்பி பாலச்சந்திரன், பிஸ்கெட் சாப்பிடுறாரு. அடுத்த சில மணி நேரங்கள்ல நெஞ்சுகளில் துப்பாக்கி குண்டுகளை ஏந்தியபடி மரணித்து கிடக்கிறான் அந்த தம்பி. பதினஞ்சு வயசு கூட கிடையாது.
ம்.
அப்போ இப்படிப்பட்ட மிக மோசமான வலிகளையும் வேதனைகளையும் எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு இருக்கு தமிழக இனம், தமிழ் இனம் அப்படின்னு தாங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த செம்மணி புதைக்குழி, மனித புதைக்குழி எதை உணர்த்துதுன்னா, இதை மாதிரி எத்தனை தமிழர்கள் செத்து போயிருப்பாங்க.
செத்து போயிருப்பாங்க. கண்டிப்பா.
அந்த முன்னாடி சொன்ன மாதிரி தான் டிப் ஆஃப் the iceberg தானே இது.
ம். ம்.
அப்ப இதை எப்படி இந்த வழியை நம்ம கடத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. விடுதலை திரைப்படத்துல கூட ஒரு வரி வரும். அதுல வந்து சூரி சொல்லுவாரு, நாம நம்ம சந்ததிகளை கதையெல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த கதை வந்து வெறும் கதை மட்டும் அல்ல, நடந்த நிகழ்வுகளின் தொகுப்பு.
ம்.
அதை நம்ம கடத்திக்கிட்டே இருக்கணும். என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த கதையானது ஒரு சந்ததியால கைதூக்கப்பட்டு வெற்றியை நோக்கி நடைபெடுவாங்க அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
அப்போ இந்த வலிகளையும் வேதனைகளையும் நம்முடைய தலைமுறைக்கு கடத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கும் உண்டு, எனக்கும் உண்டு, பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் உண்டு.
ம்.